natrinai padal. குறிஞ்சி அருமை நாடன் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை அறத்தொடு நிற்றல் வரைவு மலிதல். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. அமர்கண் ஆமான் அரு நீரம் மூழ்காது பணைத்த பகழிப்போக்கு நினைந்து கானவன் அணங்கொடு நின்றது மலை வான் கொள்க எனக் கடவுள் ஓங்கு வரை பெண்மார் வேட்டு எழுந்து கிளியொடு மகிழும் குன்ற நாடன் அடைதருந்தோறும் அருமை தனக்கு உரைப்ப நப்புணர்வு இல்லா நயன் இலோர் நட்பு அன்றாகுக என்னான் ஒல்காது ஒழி மிகப் பல்கின தூதே. தோழி அமர்த்த கண்ணையுடைய ஆமானின் அரிய நெஞ்சிலே பாய்ந்து தங்காது குறிதவறி யொழிந்து போன அம்பின் போக்கைக் கருதி கானவன் தன்னுள்ளத்து இம் மலையில் தெய்வம் வெளிப்போந்து நின்றது, மழை பெய்தாலோ அதன் வீறு தணியுமாதலின் மலையே மழைவந்து சூழ்க என்று அக் கடவுளை உயர்ந்த அம் மலைமேலே சென்று வழிபடும் பொருட்டு விரும்பி எழுந்து தன் சுற்றத்தாரொடும் போய் அதற்குப் பலியிட்டு நீர்வளாவிய பின்னர் அப்பலியை உண்ணா நிற்கும் மலைநாட்டினையுடைய நன்தலைவன் இங்கு வரும் பொழுதெல்லாம் நினது அருமையை அவனுக்கு உரைத்தலால் நம்மைப் புணர்தலில்லாத அன்பற்றவரது நட்பு அப்படியே அன்பில்லாமல் ஒழிவதாக என்று நீ வெறுத்துக் கூறுவது போல அவன் கூறுகின்றிலன். ஆதலின் நின்பால் மிக்க அன்புடைமையின் இன்னே வரையுமாறு விரைய வாரா நிற்பன். அதன்முன் அன்னேர் என்னை வினவும் பொழுது நீ வருந்தாது என்பால் அறத்தொடு நிற்பாய் காண். அயலார் நின்னை மணஞ் செய்து கொள்ளுமாறு விடுக்கின்ற தூது மிகப் பலவாயின. வேற்று வரைவு நமக்குத் தகுதியன்று கண்டாய். natrinai padal தலைவியின் தோழியிடம் பேசுவதாக அமைந்துள்ளது. தலைவன் மலையில் வேட்டையாடி தெய்வத்தை வழிபட்டு தலைவியின் அருமையை உணர்ந்து வருகிறான். தலைவியை விரும்பாதவரின் நட்பு பயனற்றது என்பது போல் அவன் இல்லை. தலைவன் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வருவான். அதுவரை அயலார் தூது அனுப்பிக் கொண்டே இருந்தாலும் தலைவி பொறுமையாக இருக்க வேண்டும். வேற்று திருமணம் தகுதியற்றது என்பதை தோழி வலியுறுத்துகிறாள். தலைவன் தலைவியின் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளான் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.